வணக்கம். தோட்டத்தை ஒரு பார்வை பார்க்கலாமா? மழை காற்று எல்லாம் ஒரு வழியாக அடித்து ஓஞ்சி போச்சு. புயல் அடித்ததுக்கப்புறம் ஒரு அமைதி இருக்கும்ல, அந்த மாதிரி அமைதி இருக்குது. அதை ஃபீல் பண்ணுங்கள். இப்போ நான் நடந்து போகும்போது பாருங்கள், எவ்வளோ ஒரு அமைதி, ஒரு சத்தம் இல்லை, எவ்வளோ அமைதியாக இருக்குது. இது பாருங்கள், ஸ்டார் ஃப்ரூட்டு. அதோட பூவெல்லாம் மழையில் அப்படியே கொட்டிடுச்சு கீழே. அப்படியும் இன்னும் நிறைய பூ இருக்குது மரத்தில். கீழெல்லாம் பாருங்கள், அந்த குட்டி குட்டியாக பிங்க் கலரில் அவ்வளவும் கொட்டி கிடக்குது. இன்றைக்கி தாங்க வெயிலே பார்க்குறோம். ஒரு வாரமாக ஒரே மழை, காற்று, குளிர். இன்றைக்கி தான் லேசாக வெயில் எட்டி பார்க்குது. மரம் செடி கொடிகளுக்கெல்லாம் ஒரே சந்தோஷமாக இருக்கும் வெயில் வந்ததுக்கு. வெளியே வந்து நடக்கக்கூட முடியல, அவ்வளோ ஈரமாக ஊறி போச்சு தோட்டம் ஃபுல்லாக. இது மேல் ரோடு. இங்கே பாருங்கள், எல்லா இலையும் மரத்துலேருந்து கொட்டி கிடக்குது. இதை கூட்டி எடுக்கிறதுக்கே பெரிய வேலை. கூட்டி எடுத்து உரத்துக்கு ஒரு இடத்துல பள்ளம் வச்சுருக்குறோம், அதில் போட்டுடலாம். இல்லைனா எரிச்சிடணும். கோழி கூடாப்பில் ஒரே ஒரு முட்டை இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த தண்ணி ஓடுற இடத்துலலாம் ஃபுல்லாக அந்த இலை கொட்டி அப்படியே அடைஞ்சி இருக்குது. Thank you.